அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை தீபம், அதற்கு முன்னாடி நாள் பரணி தீபம், கார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் பஞ்சராத்திரி தீபம்னு மூன்று தீபங்கள் இருக்கு. எல்லாருக்குமே திரு அண்ணாமலையில திருவண்ணாமலையில அண்ணாமலையாருக்கு மகாதீபம் ஏற்றப்படுவது என்பது உலக புகழ் பெற்ற ஒரு விஷயம்தான். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். எப்படி திருவண்ணாமலையில மலையினுடைய உச்சியில அவ்வளோ ஒரு பெரிய கொப்பரையில உச்சியின் மேல மகாதீபம் ஏற்றப்பட்டு ஜோதி வடிவமாக நம்ம இறைவனை தரிசனம் செய்கிறோமோ, அதே போலவே நாம வீடுகளிலும் விளக்குகள் ஏற்றி வைத்து கோயில்களிலும் விளக்குகள் ஏற்றி வைத்து அந்த கார்த்திகை தீபத்தை நம்ம கொண்டாடுறோம். திருவண்ணாமலையில நாம மகாதீபத்தை ஏற்றி அவர்கள் வழிபடும் பொழுது நம்மளுடைய வீடுகள்ல விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது போலவே திருவண்ணாமலையில மகாதீபத்துக்கு முன்னாடி நாள் பரணி தீபம். அந்த பரணி தீபம் என்பது பன்னெண்டு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது காலையில ஒரு எட்டு ஐம்பது மணிலிருந்து அடுத்த நாள் காலையில ஆறு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குது. எட்டு இருபது மணிலிருந்து காலையில அடுத்த நாள் காலையில ஆறு ஐம்பது மணி வரைக்கும் இந்த பரணி தீபம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த சமயத்துல அதிகாலையிலேயே திருவண்ணாமலையில பரணி தீபம் ஏத்திடுவாங்க. கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாளே ஏத்திடுவாங்க. நாம கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு ஏற்றுவதை போலவே அதற்கு முன்னாடி நாள் பரணி தீபம் சொன்னேன் இல்லையா, கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாளும் அதிகாலையிலேயே நம்ம விளக்குகள் ஏற்றலாம். நேரம் வந்து காலையில எட்டு இருபதுல இருந்து அடுத்த நாள் காலையில ஆறு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குது பரணி தீபம். இந்த பரணி தீபத்துல நாம அஞ்சு விளக்கு ஏத்துனா மிகவும் சிறப்பானது. மேலும் இந்த பரணி தீபத்தை நம்ம ஏத்தலாம் அப்படின்ற ஒரு வரலாறே நமக்கு பெரிய ஒரு வரம் அப்படின்றதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா நசிகேதன் அப்படின்ற ஒரு இளவரசர் இருக்கிறாரு. அவருடைய அப்பா ராஜா எப்பவுமே அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய யாகங்கள்லாம் செய்வாங்க. அப்படி யாகங்கள் செய்யும் பொழுது யார் வந்து கேட்டாலும் அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதை தானமா வழங்குகிற ஒரு வழக்கம் அந்த காலத்துல இருந்துச்சு. சோ அந்த காலத்துல அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த ராஜாவும், அதாவது நசிகேதன் இளவரசருடைய அப்பாவும் வந்தவங்களுக்கு எல்லாம் தேவர்களுக்கெல்லாம் அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ இளவரசர் கேட்கிறாரு, நீங்க எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறீங்க, ஒருவேளை அவங்க என்ன கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ உன்னையும் நான் அவங்களுக்கு தானமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, என்ன யாருக்கு நீங்க தானமா கொடுக்க போறீங்க அப்படின்னு நசிகேதன் கேட்கிறாரு ராஜா கிட்ட. அப்ப ராஜா என்ன சொல்றாருன்னா, உன்னை நானு யமதர்மருக்கு தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றார். சோ யமதர்மருக்கு உயிரோட இருக்கும் பொழுதே தானமா கொடுக்கப்பட்டவர் தான் நசிகேதன். அப்போ யமலோகத்துல போயிட்டு பாக்குறாரு. யமலோகத்துல பார்க்கும் பொழுது நிறைய மனிதர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நசிகேதன் யமதர்மர்கிட்ட கேட்கிறாரு, இவ்வளவு மனுஷங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? பூ உலகத்துல பூமியில வாழும் பொழுதுதான் இவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அங்க இறந்த பிறகு யமலோகத்துக்கு வந்தோம் ஏன் இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு கேட்கிறாங்க. அதற்கு யமதர்மன் சொல்றாரு, தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவங்கள் பண்ணியிருந்தாலும் நிச்சயமா யமலோகத்துல வந்து அதற்கான தண்டனையை பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நசிகேதன் திரும்பி கேட்கிறாரு, இந்த பாவத்துல இருந்து எங்களுக்கு தப்பித்து நாங்க நிம்மதியான ஒரு மோட்சம் அடைய, முக்தி அடைய எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு உபாயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு நசிகேதன் யமதர்மர் கிட்ட. யமதர்மர் என்ன சொல்றாரு? யமதர்மர் என்ன சொல்றாருன்னா, இந்த பரணி தீபம், அதாவது கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி வருகிற இந்த பரணி தீபத்துல ஐந்து விளக்குகள் ஏற்றி என்னை யார் யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமா நான் மன்னித்து அருள் செய்து அவங்களுடைய பாவங்களை அவர்களுக்கு முக்தியை அடைய அருள் புரிவேன் அப்படின்னு சொல்றாரு. யமதர்மரே வரம் கொடுத்த ஒரு தீபம்னா இந்த பரணி தீபம் தான். யமதர்மருக்குரிய தீபம்னு சொல்லும் போது பரணி தீபம் தான் நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட இந்த பரணி தீபத்துல நாம தெரிந்தோ தெரியாமலோ செய்கிற பாவங்கள் அனைத்தையும் போக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் பெற வேண்டும் என்பதற்காக ஏற்றப்படுகிற தீபம் தான் இந்த பரணி தீபம். நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டு காலம் காலமாக இதை நம்ம பய பின்பற்றி வந்து கொண்டு இருக்கிறோம். அதனால நீங்களும் தொடர்ந்து இந்த பரணி தீபத்தையும் வீட்டுல ஏத்துங்க. முதல் நாள், அதாவது கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் கார்த்திகை தீபம், அடுத்த நாள் நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சராத்திரி தீபம் அப்படின்னு சொல்றோம். இந்த தீபத்தை நம்ம விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன இது ஒரு ஸ்பெஷல்னா, இந்த பஞ்சராத்திரி தீபத்துல பெருமாள் கோயில்கள்ல மிகப்பெரிய அளவுல விசேஷம் நடைபெறும். வைணவ சமயத்துல வைணவர்களால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வைணவர்கள் இந்த ஒரு விஷ்ணு கார்த்திகை அப்படின்றது விஷ்ணு பகவான் ஒரு ஒளிப்பிழம்பாக ஜோதியாக அருள் கொடுத்த நாள் அப்படின்றாங்க. சில சமயம் கார்த்திகையும் கிருத்திகையும் ஒன்றாக சேர்ந்து வருவதன் மூலம் சிவன் கோயில்களிலும் அதே மாதிரி பெருமாள் கோயில்களிலும் ஒரு சேர விழாக்கள் நடைபெறுவதும் உண்டு, ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதனால அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல மார்கழி மாதம் மேலும் கார்த்திகை மாதங்கள்ல நாம காலையில அதிகாலையிலும் அகல் விளக்குகள் ஏற்றுவது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுக்கும்.
ஏன்னா தேவர்களுக்கு இந்த காலம்ன்றது ஒரு இருள் காலம், இரவு காலம். இந்த இரவு காலத்துல நம்மளுடைய வீடுகள்ல நம்ம ஒளி ஏற்றி வைக்கும் பொழுது நிச்சயமா தேவர்கள் நமக்கு அருள் புரிவார்கள் அப்படின்றது. மேலும் ஒரு விளக்கினுடைய ஒளியானது சாட்சாத் மகாலட்சுமியினுடைய ரூபமாக பார்க்கப்படுகிறது. அதனால அந்த விளக்கினுடைய ஒளியானது நாம அகல் விளக்குகள்ல வாசல்கள்ல ஏற்றி வைக்கும் பொழுது நிச்சயமா மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டில் அனுகிரகம் செய்வாங்க அப்படின்றதுதான். நான் ஏற்கனவே அகல் விளக்குன்றது ஒரு பஞ்ச தத்துவ முறைப்படி மண், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஐந்து கலவைகளுடைய ஒட்டுமொத்த உருவம் தான் இந்த மண் விளக்கு, அகல் விளக்கு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த மண் விளக்கோட அடிபாகம் நீங்க பாத்தீங்கன்னா பிரம்மதேவர், அதோடைய நடுபாகம் விஷ்ணு பகவான், அது உள்ள இருக்க அந்த குழியில நம்ம என்ன விடுவோம் இல்லையா அந்த பகுதி சிவபெருமான். அதனால மூன்று மூர்த்திகளுடைய அவதாரம். மேலும் அந்த ஒளியினுடைய வெளிச்சம் அப்படின்றது மூன்று தேவியர்களுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்றது தான். அதனால முப்பெரும் தேவியர்கள், மும்மூர்த்திகள், எல்லா தேவர்கள், தேவதைகள் எல்லாருமே அருள் புரியக்கூடிய இந்த கார்த்திகை தீபம், அதற்கு முதல் நாள் பரணி தீபம், அதற்கு அடுத்த நாள் பஞ்சராத்திரி தீபத்தை நீங்க ஏத்துங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த தீபம் ஒரு பேரொளியை உங்களுக்கு கொடுக்கும். எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். எல்லாம் வல்ல திரு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நாம நிறைவு செய்கிறோம். என் பேர் லதா. உங்க வீட்டுல நீங்க பரணி தீபம் ஏத்துவீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க மூணு தீபமும் ஏத்துங்க. கார்த்திகை தீபம், அதுக்கு முன்னாடி நாள் பரணி தீபம், அதுக்கு அடுத்த நாள் பஞ்சராத்திரி தீபம். அதே மாதிரி மார்கழி மாதம் கார்த்திகை மாதத்துல விளக்குகள்ல அகல் விளக்குகள்ல அதிகாலையிலே விளக்கேற்றி வைங்க. மாலை நேரங்களையும் விளக்கேற்றி வைங்க. நிச்சயமா உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஓம் அண்ணாமலையாருக்கு அரகரோகரா, உண்ணாமலை அம்மாவுக்கு அரோகரா. Thank you friends.